சீமான் சொல்லிருக்காரு, நான் தெலுங்கு வெர்ஷன் பார்த்தேன், அதுல ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை, அதுக்கு கொடுத்துடலாம், இதுல என்ன அரசியல் பண்றாங்கன்னு தெரியல, இதெல்லாம் ஒன்றும் அப்படி ஜனநாயகனுடைய
என்ன தெலுங்கு விஷயம்? ஆஹா, தெலுங்கு விஷயம்லாம் பார்த்துருக்க முடியாது. எப்படி அவர் தெலுங்கு விஷயம் பார்ப்பாரு?
சீமான் சொல்லிருக்காரு, பேட்டியில சொல்லிருக்காரு,
தெலுங்கு எப்படிங்க பார்ப்பாரு? இங்கே தானே பண்ணுவாங்க தெலுங்கும். எப்போ பார்த்தாலும் இவன் சிகரெட் பிடிச்சிட்டே இருக்கான், censor board எப்படி தான் அனுமதிச்சதோ, ஹெல்மெட்டும் இல்லை இதுவும் இல்லை அப்படின்றது பொது பொதுமக்கள் பார்வை இருக்கும். போர்டு அது எப்படி பார்க்கணும்னா, ஒருத்தர் சிகரெட் பிடிச்சிட்டு போனால் அந்த சீனை கட் பண்ணணும்னு போர்டு விதிகள்ல இல்லை. இது ஒரு கமல் படம் உடனே படங்கள்லாம் பண்ண முடியாது. இது ரஜினி படம் உடனே. அது இல்லாமல் அங்கே படம் பார்க்க போகிற எங்களை மாதிரி ஆட்களுக்கு யார் படம் என்ன படம்னு டைட்டில் வந்தால் தான் எங்களுக்கே தெரியும்.
தெரியும்.
என்னுடைய படக்காட்சியை இதில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி அனுமதிச்சிங்க? ஏன்னா censor board அனுமதிச்சுன்னா ஆத்தரைஸ்டு, முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே பேசவே முடியாது யாருமே, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். போர்டு அனுமதிச்சுன்னா முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் வேலையே கிடையாது. அப்போ கண்ணில் விளக்கணை ஊற்றி தான் பார்ப்பாங்க ஒரு ஒரு விஷயத்துக்கும். போர்டு வந்து என்ன நினைக்க, கமிட்டி என்ன நினைக்குன்னா, இந்த காட்சி இப்படியே வருது, இது நாளை பின்னாடி நம்ம கமிட்டி யாருன்னா கேள்வி கேட்பாங்க, அதனால நீங்கள் நோ அப்ஜெக்ஷன் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க, முடிச்சிட்டாங்க. என் கா என்னுடைய காட்சியை இந்த மாதிரி வச்சிருக்காங்க, எனக்கான இழப்பீடை தராம censor board அனுமதிச்சுன்னு சொல்லி அவங்க அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. உங்க அவசரத்துக்கு நான் பத்தாம் தேதி ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டேன், எனக்கு உடனே சென்சார் பண்ணா பண்ணவே முடியாது. இது ரிலீஸ் ஆகி போயிடுச்சு, நாளைக்கு ஏதோ ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
அப்போ ஒன்றும் பண்ண முடியாதனால அதுக்கு அதுக்கு முன்னாடி இவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. புகாரு கன்சிடர் பண்ணுவாங்க, அது பராசக்திக்கு எதிராக வருது, ஜனநாயகத்துக்கு ஆதரவு.
புகார்னு வந்தா எடுத்துப்பாங்க.
புகார்னு வந்தா எடுக்கணுங்க. ஜனநாயக நாட்டில் யார் வேணா புகார் கொடுக்கலாங்க.
MEIMOZHI நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு திரைப்பட தயாரிப்பாளர் VENKATESAN இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம். சார், jananayagan திரைப்படம் ரிலீஸுக்கான censor board certificate கிடைக்கல, என்ன காரணம்? என்ன ஒரு காட்சிகள் வேற மாதிரி இருந்தா கூட யூஏ இல்லைன்னா ஏ ஏதாவது ஒரு சர்டிபிகேட் கொடுத்துடலாம் இல்லையா? இப்ப பாஜக வரைக்கும் ஜனநாயகனை தடுக்கிறதா, ஜனநாயகனை அமுக்குகிறதா அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது. ஒரு censor board சர்டிபிகேட்டுக்கு ஏன் இவ்வளவு அரசியல் பண்ணணும்?
இல்லை, censor board சர்டிஃபிகேட் அரசியல்லாம் பண்ண முடியாதுங்க. எல்லா ஒரு போர்டுக்கும் ஒரு ஒரு விதிமுறைகள் இருக்கும், ஒரு ஒரு அதிகாரங்கள் இருக்கும். அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு படம் இருந்தாதான் போர்டு வந்து உங்களுக்கு சென்சார் தரும். அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு போர்டு சொல்லுகிற அந்த விஷயங்களை வந்து கமிட்டி சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு சொன்னால் எட்டு பேர் கொண்டு கூட படம் பார்ப்பாங்க. எட்டு பேர் கொண்டு கூட படம் பார்த்து கமிட்டி சொல்கிறத நீங்கள் நீக்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் ரிவர்சிங் கமிட்டி முடிஞ்ச பிறகு கோர்ட்டில் தான் போய் பார்த்துக்குவோம். இதுதான் நடைமுறை. இப்போ ஜனநாயகனை பொறுத்தவரையும் படத்தை வந்து டிசம்பர் மாதமே சென்சாருக்கு வந்திருக்கு. நான் நான் சென்சார் பண்ணல, அது யார் பண்ணாங்கன்னு தெரியாது. வந்திருக்கப்ப சில காட்சிகள் சில வசனங்கள் இதையெல்லாம் நீக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க, எப்போதுமே கொடுப்பாங்க. சிலது ஓவர் எக்ஸைட்மெண்ட்டாக ரத்தம் இருந்தால் அதை மாற்றுவாங்க, இல்லாட்டி மியூட் பண்ண சொல்லுவாங்க. வேர்டு வந்து வல்கராக இருந்தால் அசிங்கமாக இருந்தால் இப்போ எடுக்க சொல்லுவாங்க. பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி சொல்கள் இருந்தால் எடுக்க சொல்லுவாங்க. மதம் சம்பந்தமான கிளர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் சொல்லுவாங்க.
ஒரே ஒரு குறுக்கீடு, ஒரு படம் எடுக்கக்கூடிய இயக்குனருக்கு எந்த காட்சிகள் சென்சார் போர்டுல சர்டிபிகேட்டுக்கான இடைஞ்சலா இருக்கும் அப்படின்ற புரிதல் இருக்காதா? அதுவும் ஹெச் வினோத்துக்கு இருக்காதா?
இல்லை, கண்டிப்பா இல்லைன்னு சொல்லுவேன். கண்டிப்பா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
Sir H Vinoth sir.
H வினோத்னா நான் நூறு படம் எடுத்த டேரக்டரா? ரெண்டு மூணு படம் தானே எடுத்திருக்காரு. ஏங்க நூறு படம் எடுத்த பாலச்சந்தர் பாரதிராஜா படமே சென்சார் போய் தாங்க வரும்.
ம்
சென்சார்ன்றது வந்து அவங்க வந்து அந்த இடத்துல அந்த காட்சி அமைப்புக்குள்ள என்டர் ஆகி சென்சாரை கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு எடுத்துருவாங்க. இந்த கன்வின்ஸ் ஆகிக்கலாம், இதுக்கேற்ற லீடு கொடுக்கலாம். நாங்கள் இது கேட்போம், இது ஏங்க இப்படி பண்றீங்களா, இல்லை சார் இந்த லீடு இங்கே இருக்கு சார் சொல்றப்ப கமிட்டி கன்வின்ஸ் ஆயிடுச்சுன்னா அதை அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் வல்கரான வேர்ட்ஸு, அசிங்கமான வேர்ட்ஸு, சமுதாயத்தை சீர்கெடுத்துற மாதிரி பல விஷயங்கள், மத மோதல்களை உண்டாக்குற சில விஷயங்கள், ஒரு மதத்தை ஒரு உதைத்தி ஒரு மதத்தை தாழ்த்துற மாதிரிலாம் பண்ணால் கமிட்டி அனுமதியுமே அனுமதிக்காது.
இந்த இடத்துல கமிட்டி அப்படிங்கிற அந்த நபர்கள் முடிவு செய்யறதா இறுதியா இருக்கும்போது அந்த கமிட்டியை வச்சு மேனிபுலேட் பண்ணலாம் இல்லையா
இல்லை, மேனிபுலேட் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு படம் பார்க்க போறோம் அப்படின்னா என்ன படம் பார்க்குறோம்?
சார்? ஒரு அதிகார வர்க்கம் கமிட்டி, சின்ன கமிட்டி, நீங்க அதை பண்ண முடியாது அப்படின்றத ஒரு பாமரனா எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இல்லை, பண்ண முடியாது. சிஸ்ட சிஸ்டமேட்டிக் பாமரன்னு புரிஞ்சதுக்காக தான் சொல்றேன். எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியாக இருக்கவங்க தான் அந்த படத்தினுடைய ஆர்வம் பார்ப்பார் ஃபர்ஸ்ட். அவங்க கீழே அவர் ஐஏஎஸ் கேடரா இருப்பார். அவங்க கீழே ஒரு நாலு பேர் பார்ப்போம். அதில் இரண்டு பெண்கள் இரண்டு ஆண்கள் பார்ப்பாங்க. இந்த நாலு பேருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியாது. இந்த நாலு பேருக்கும் எங்கே படம் போடுறாங்கன்னு தெரியாது. இந்த நாலு பேருக்குமே தன்னுடைய செல்போனை அணைச்சிட்ட பிறகு தான் படம் பார்க்கணும். இந்த நாலு பேருக்குமே ஒரே விஷயம் தான் ஒத்துமை இருக்கு. என்னன்னா censor board கமிட்டி மெம்பர்ஸ், அவ்வளோதான். மற்றபடி ஒவ்வொருத்தர் பேசுறதுக்கு ஒன்றுமே எதுவும் கிடையாது. இந்த நாலு பேரும் ஒரு ஒரு அப்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, ஒரு ஒரு அப்ரூவல் கொடுப்பாங்க. அதில் பெரும்பான்மையாக என்ன இருக்கோ அதுதான் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியாக இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார்.
சரி, பகவான் கேசரின்னு சொல்லி தெலுங்குல ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தினுடைய ரீமேக் தான் jananayagan சொல்லி ஒரு டாக் போகுது. அதுல உண்மையா பொய்யா கதை என்ன அப்படின்றது பார்க்கல. நிறைய நபர்கள் பகவான் கேசரி படத்தை போய் இப்போ இணையதளங்கள்ல பாக்குறாங்கன்றாங்க. பகவான் கேசரி படத்துக்கு கொடுக்கப்பட்ட சர்டிபிகேட்டு அது கொடுக்கப்பட்டிருக்கு, சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா jananayagan கொடுக்கல அப்படின்னா அந்த படத்தை ரீமேக்கு அந்த படத்தை தழுவி இல்லைன்னா ஒரு மாதிரி காப்பி பண்ண இடத்துக்கு இது ஏன் எடுக்க கிடைக்கல, இது சிக்கல் வருது அப்படின்றது எப்படின்னு கேள்வி வருதுல்ல.
இல்லை, இது தவறான புரிதல். இல்லை இல்லை சிக்கல் கிடையாதுங்க. சென் தமிழ்நாட்டில் central board of film certification கமிட்டிக்கு ஒரு இந்த மண்ணுக்குன்னு ஒரு சில வரைமுறைகள் இருக்கும். ஆந்திராவுக்குன்னு ஒன்று இருக்கும். இங்கிலாந்து இதுக்கு மும்பையோட சென்சார் போர்டுக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல லோக்கலாக அது இஷ்யூ ஆகுமான்னு பார்ப்பாங்க, லோக்கலைஸ்டாக பார்ப்பாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறது ஒன்று புரியுது. இப்போ சென்ட்ரலில் வந்து மும்பையில் சென்சார் ஆயிடுச்சு, அப்படியே இங்கே வந்தாலும் இங்கே பண்ண முடியாது. இப்போ டெல்லி இப்போ வந்து ஹிந்தி படம் எடுக்கிறாங்க, மும்பையில் சென்சார் ஆயிடுச்சு, தனித்தனி தான் பண்ணோம், தனித்தனியாக பண்ணோம்.
ஒரு ஒரு லாங்குவேஜுக்குமா தனித்தனியா சென்சார் பண்றாங்க. இப்ப டப்பிங் பண்ணாலும் தனித்தனியா
இப்போ ஹிந்தி படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணி தமிழில் மாட்டினா தமிழில் அங்கே போட்டு காமிச்சு சென்சார் ஆகி தான் இங்கே வரும். இப்போ ஹிந்தி படத்தை நீங்கள் இப்போ தமிழ் படத்தை ஹிந்தியில் போனாலும் ஹிந்தியில் போட்டு பார்த்து அதில் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் பண்ணி நீங்கள் ஹிந்திக்கு அப்ரூவல் கொடுக்கணும்.
ஹிந்தியில சென்சார் வாங்கிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு தமிழ்ல பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அந்தந்த லாங்குவேஜுக்கு அந்தந்த ரிஜினலில் நீங்கள் சென்சார் வாங்கியே ஆகணும். அதே மாதிரி நீங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்ம்னா சென்சார் வாங்க தேவையில்ல, சேட்டலைட்டில் போடணும் அப்படின்னா நீங்கள் சென்சார் வாங்கி தான் ஆகணும். இது ரூல். இது இப்போ ஜனநாயகனை பொறுத்தவரை என்னன்னா ஃபர்ஸ்ட் நாலு பேர் கொண்ட அஞ்சு பேர் கொண்ட கமிட்டி பார்த்துருக்காங்க.
சில விஷயங்கள்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் எடுத்துட்டு பிறகு ரிவர்ஸ் கமிட்டி போயிருக்காது. அதாவது எட்டு பேர் ஒன்பது பேர் கொண்டு குழு பார்ப்பாங்க. அதில் வந்து பெரிய பெரிய top directors, government employee, government சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் பார்ப்பாங்க. அதுல சில விஷயங்கள் வந்து ஏற்புடையதா இல்லை அப்படின்றப்ப அவங்க வந்து சில விஷயங்கள் இதெல்லாம் மாத்துங்க. இப்போ கூலியோட உதாரணம் சொன்னா அவங்களுக்கு புரியும். கூலி படம் வந்து சென்சார் போர்டுக்கு வந்தோம்னா போர்டில் இருக்கவங்க யாருமே அந்த படம் வெளியிடக்கூடாதுன்னு அப்ஜெக்ட் பண்றாங்க. அந்த அளவு வல்கர், அந்த அளவு ரத்தம், அந்த அளவு வந்து சமுதாயத்துக்கு சீர்கெடுத்துற மாதிரி போதை வச்சு நாங்கள் வந்து கமிட்டி வந்து இதை ரிஜெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒட்டுமொத்த படத்தையும் ரிஜெக்ட் பண்றப்ப காட்டில படமே இது பண்ணக்கூடாது, சமுதாயத்தை சீர்கிழிக்கிற படம்னு சொல்றப்பதான் அதை ரிவைசிங் கமிட்டி அனுப்புவாங்க.
ஒட்டுமொத்த படத்தையே இந்தந்த காட்சிகள்னு சொல்லல,
எல்லாம் யாருமே அதை அப்ரூவ் பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா ரிவைசிங் கமிட்டி போவோம். ஒன்பது பேர் கொண்ட கூட அந்த படத்தை பார்ப்பாங்க. அந்த ஒன்பது கொண்ட கூட படம் பார்க்குறப்ப அவங்க இந்தந்த காட்சிகள் கட் பண்ணணும், இந்தந்த சீனை கட் பண்ணணும், இந்தந்த இதெல்லாம் வந்து மியூட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு அப்ரூவ் ஆன பிறகு ஏ சர்டிபிகேட் தான் தருவோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அந்த படத்தின் சார்பாக யார் வந்திருக்காரோ அவர் அதை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் இந்த இந்த காட்சியை வெட்ட சம்மதிக்கிறேன், இந்தந்த பாடல் எடுக்க சம்மதிக்கிறேன், இந்த வல்கர் இந்த ரத்தம் வர சம்மதி தூக்குறேன், இது இதெல்லாம் மியூட் பண்றேன்னு அவர் ஒத்துக்கிட்டு அவர் சைன் போட்டு நாங்கள் வந்து கமிட்டி சொல்ற ஏ சர்டிஃபிகேட் வாங்கி கொள்ள நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லி அவர் கைப்பட அது கையெழுத்து போட்ட பிறகுதான் ஆன்லைன்ல அது சர்டிஃபிகேட் ஆகும். திருப்பி எந்தெந்த வெட்டப்பட்ட காட்சிகளோ இதெல்லாம் வந்து அதில் மென்ஷன் பண்ணுவோம் நாங்கள். நீங்கள் படம் பார்க்க போனீங்கன்னா நீங்கள் எந்த தேட்டருக்குள்ளே போனாலும் சர்டிஃபிகேட் you UA ஏன்னு சொல்லி பெருசாக ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அதில் இவங்க என்ன காட்சி முழுசாக கொடுத்தாங்க, எதை எது வெட்டப்பட்டது, எதை எது மியூட் செய்யப்பட்டது அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். டைம் கோடோட மென்ஷன் பண்ணியிருப்போம். ஒன் பாயிண்ட் த்ரீல இந்த வேர்டை வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு, கரெக்டாக அந்த ஒன் பாயிண்ட் அந்த வேர்டில் வந்து மௌனமாக இருக்கும். இது எல்லாம் ரீசெக் பண்ணுவாங்க, ரைட்டா?
ரீசெக் பண்ணுவாங்க.
அப்போ வந்து censor board வந்து அவர்களுக்கு அதிகாரம் விட்ட விஷயத்தை தான் பண்ண முடியும் தவிர உங்க அவசரத்துக்கெல்லாம் பண்ண முடியாது. இப்போ கூட என்ன சொல்றாங்க, நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க, நாங்கள் பத்தாம் தேதி ரிலீஸ் டேட் அமிச்சிட்டோம், நீங்க வந்து ரிலீஸ் கொடுங்க அப்படின்னா போர்டு அப்படி பண்ண முடியாது.
ஆ
போர்டுக்குன்னு சில சட்ட விதிகள் இருக்கு. அது கூட நீதிபதி கூட சொல்லியிருக்காரு, தை பிறந்தா வழி பிறக்கும், நீங்க தனியாக கூட நீங்க ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு கூட ஒரு நீங்க வந்து நீதிபதி கூட சொன்னதா கூட ஒரு தகவல் வந்திருக்கு. அப்ப கூலி படத்துல இது இதெல்லாம் பண்ணி நான் ஏ சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறேன்னு அவங்க ஒத்துக்கிட்ட பிறகுதான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. மூணு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் ரஜினி பட வரலாற்றிலே ஏ சர்டிஃபிகேட் தான் ஃபர்ஸ்ட் படம் ரஜினி படம் திரைப்பட வரலாற்றுல. எந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் யாருமே தேட்டர்ல போக மாட்டாங்க. அந்த படமுடைய வசூல் பாதிக்கப்பட்டது, அது ஒரு காரணம். சேட்டலைட்ல போறதுக்கு அச்சம், ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அச்சம். எஃப்எம்எஸ்ன்னு சொல்லுகிற மலேசியா, சிங்கப்பூர், யூரோப்பு கண்ட்ரிலாம் ஏ சர்டிஃபிகேட்டோட படம் போனா
இல்ல செலவு ஜாஸ்தி இல்லை சார், ஓப்பனிங் பெருசா இருக்கணும்ல,
இல்ல அது வேறங்க, நடைமுறை சொல்றேன். இப்போ வந்து சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போனீங்கன்னா, யூரோப் கண்ட்ரி, துபாய் கண்ட்ரிலாம் போனீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் வந்தாவே அவன் படம் தொடவே மாட்டான்.
முடியாது. ஆ
அவன் இத்தனைக்கும் ரீசென்சார் பண்ணுவான். இங்க யூஏ வந்து யூ வந்தாவே ரீசென்சார் பண்ணி ஏன்னா இன்னும் கண்ணில் விளக்கணை ஊத்தி பார்ப்பான் இப்போ பார்ப்பான்.
அங்க இருக்கிற போர்டு ஃபிலிம் போர்டு பார்ப்பாங்க.
ஏ ஏ சர்டிஃபிகேட் இந்தியாவே கொடுத்துச்சுன்னா அவன் இன்னும் விளக்கெண்ணெய் ஊத்தி பார்ப்பான்.
ஆ
இதெல்லாம் அவங்களுக்கு வசூலை பாதிக்கும். இதெல்லாம் வந்து தெரியாம என்ன பண்றாங்கன்னா, படம் வசூல் வரலன்னா கேஸ் ஃபைல் பண்றாங்க. யாரு இல்லை முழுசா முடிச்சிடுறேன்.
இன்னொரு தகவல், ஆ
சன் டிவி போய் கேஸ் என்ன போடுறாங்கன்னா, இதை வந்து யூஏவை மாத்தி தரதுக்கு நீங்க ஆணை எடுன்னு போட்டோம்னா கேஸ் டிஸ்மிஸ் ஆகுது.
ஏவை வந்து யூஏ மாத்துறது. ஆ
ஏன் டிஸ்மிஸ் ஆகுதுன்னா, நான் ஏ சர்டிபிகேட் வாங்க சம்மதிக்கிறேன், நீங்க எழுதி சாப்பா குத்தி சீல் பண்ண பிறகுதான் படமே வெளியே வருது. அதை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்றாங்க. ஏங்க இந்த பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு, இப்போ வந்து இந்த கேஸ் போடணும், கேஸ் டிஸ்மிஸ்டு. ஒரு பப்ளிசிட்டிக்காக அவர் பண்ணான்னு வச்சு வேற விஷயம்.
புரியுது புரியுது.
இப்ப jananayagan வந்து ரிவர்சிங் கமிட்டியில போயிருக்குன்னு சொல்றாங்க. நான் வந்து சென்சார் பண்ணல, யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. ரிவர்சிங் கமிட்டி போய் ஒரு குறிப்பிட்ட சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு ப்ராசஸ் ஆயிட்டு இருக்க வேலையில ஒரு புகார் மனு வருது, ஒரு புகார் வருது. இது மல்ல ஏன்னா இவங்க அவசர அவசரமா என்ன பண்ணிட்டாங்க, ட்ரெய்லரை போட்டாங்க. ஒட்டுமொத்த எல்லாம் போறப்போ ஒரு ட்ரெய்லரை போட்டாவே நிறைய பேர் புகார் பண்ண அனுப்பிச்சிருவான். இது வந்து ஏற்புடையதா இல்லை, இது என் மதத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கு, இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இது வந்து சென்சார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு புகார் ஃபுல்லா புகார் ஃபுல்லா புகார் வந்தோம்னா இதை வந்து நாங்கள் வந்து கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம், போர்டுக்கு வந்துடும்.
censor board க்கு வந்துரு,
நீங்க சென்சார் ஆன பிறகு சென்சார் சர்டிபிகேட் ஆகிறதுக்கு முன்னாடி புகார்கள் வந்தா மறுபடியும் ஒரு கமிட்டி அந்த படத்தை பார்ப்பாங்க. அது இறுதி கட்டம். அந்த கமிட்டி எப்ப பார்ப்பாங்க? ஒரு மாசத்துல ஒரு மாசம் ஒரு தடவை அந்த படம் பார்க்க முடியும். அந்த கமிட்டிக்கு போச்சுன்னா அந்த கமிட்டியில பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. அது எப்படி ப்ராசஸ் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா மாதம் ஒரு தடவை தான் பார்ப்பாங்க. அந்த மாதம் ஒரு தடவை வர்றதுக்குள்ளே jananayagan அவசர அவசரமா வந்து இவங்க ப்ரெஷர் கொடுத்து பார்ப்பாங்களா, இல்ல இவங்க டைம் ஷெட்யூலுக்கு வச்சு பார்ப்பாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த புகார் வந்தது முகாந்திரம் இருந்தா கமிட்டி வந்து அப்ரூவ் பண்ணி படம் ரிலீஸ் ஆன பிறகு இது பெரிய மோதலை உண்டு பண்ணா கமிட்டிக்கு ப்ராப்ளம் வந்துடும். இப்ப புகார் மனு வருது. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா, அவங்க எது தரப்பு ப்ரொடியூசர் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, படத்தை கமிட்டி மட்டும் தான் பார்த்துச்சு, அப்ப இந்த படத்துல மத மோதலை உண்டு பண்ற மாதிரி காட்சிகள் இருக்குன்னு யாரு சொன்னது, யார் இந்த புகார் பண்ணது, யார் இந்த படத்தை பார்த்தது அப்படின்னு சொல்றப்பதான் அதுல உள்நோக்கு இருக்குமான்னு கேள்வி கேட்டதுதான் censor board சம்பந்தமான ஒரு லாயர் வந்து ஆஜராகப்ப சொல்றாரு, புகார் எங்களுக்கு வந்திருக்குங்க அப்படின்னு மட்டும் மட்டுமா சொல்லிட்டு அந்த புகார் யார் அளிச்சாங்க என்னன்றதெல்லாம் பொது வெளியிட முடியாது.
அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, யார் புகார் அளிச்சாங்க, என்ன மாதிரி புகார்னு நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணுங்க.
ஓகே,
அப்ப நீ மெயில் மூலம் வரும், லெட்டர் மூலம் வரும், தொலைபேசியில வரும், எப்படி வேணா வரும்.
சீலிடப்பட்ட கவர்ல ஜட்ஜுக்கு மட்டும் காட்டுவாங்க.
அப்ப ஜட்ஜு கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு பத்து புகார் வந்துச்சுன்னா பத்து பேர் இந்த இந்த இதுங்க அப்படின்னு.
புரியுது. இந்த பேரு இந்த இடத்துல இருந்து இந்த ஐடியில இருந்து வந்திருக்கு.
ஆமா, அது வந்து இவங்க வந்து ஆடியோ ரிலீஸு, படம் ரிலீஸு இதெல்லாம் பண்ணி பிரம்மாண்டம் காட்டினோன்னே அந்த பிரம்மாண்டம் அந்த ஆடியோடைய டீசரை பார்த்து இப்போ பத்து பேர் பண்ணுவான். இது யாரும் முழு படத்தை பார்க்கலங்க.
வேணும்னு
நான் நான் இல்லை, யாருமே முழு படத்தை இன்னும் பார்க்கல. படம் பார்த்தது நாலே நாலு பேர் கொண்ட கமிட்டியில ஐஏஎஸ் கேடர்ல ஒருத்தர், நாலு பேர் கொண்ட அஞ்சு பேர் தான் படம் பார்த்துருப்பாங்க.
சீமான் சொல்லிருக்காரு, நான் தெலுங்கு வெர்ஷன் பார்த்தேன், அதுல ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை, அதுக்கு கொடுத்துடலாம், இதுல என்ன அரசியல் பண்றாங்கன்னு தெரியல, இதெல்லாம் ஒன்றும் அப்படி ஜனநாயகனுடைய
என்ன தெலுங்கு விஷயம்? ஆஹா, தெலுங்கு வருஷம்லாம் பார்த்துருக்க முடியாது. எப்படி அவர் தெலுங்கு வருஷன் பார்ப்பாரு?
சீமான் சொல்லிருக்காரு, பேட்டியில சொல்லிருக்காரு.
தெலுங்கு எப்படிங்க பார்ப்பாரு? இங்கே தானே பண்ணுவாங்க தெலுங்கும்.
ம்
அதெல்லாம் சும்மா அங்கே அடிச்சு விடுறதுங்க, அதெல்லாம் பார்க்க முடியாதுங்க. நீங்க ஒரே டைம்ல தான் பண்ணுவாங்க. நீங்க நீங்க போர்டு வந்து இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இங்கேயே பண்ணிக்கலாம். நீங்க தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் இங்கேயே பண்ணிப்பாங்க.
ஒருவேளை அவரு கேசரி சொல்லிருப்பாரு, ஜெக பகவான் கேசரி சொல்லிருப்பாரு.
கேசரியை சொல்லியிருப்பாங்க, பகவான் கேசரியை சொல்லியிருப்பாரு. இந்த படம்லாம் பார்க்க முடியாது. அப்படி நீங்க தெலுங்குல ஒரு அப்ரூவல், இங்க ஒரு அப்ரூவல்லாம் கிடையாது. இங்க ஃபைனல் அப்ரூவ் ஆச்சுன்னா டப்பிங் போயிட்டு வெளியே போயிடும், அவ்வளவுதான்.
சரி, இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, ஜனநாயகருக்கான ஹைப்பை கூட்டணுங்கிறதுக்காக தவெகவும் பாஜகவும் இணைந்து செய்யக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லி திமுகவை சார்ந்த நபர் ஒருத்தர் சொல்றாரு.
அது பாஜகவுக்கும் சென்ட்ரல் போர்டு
இதுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்கலாம், ஆனா கொடுக்காத மாதிரி ஆஹா இப்படி பண்ண பாஜக அமுத்துது அப்படின்ற மாதிரி நிறைய வச்சு ஹைப் பண்ணி பராசக்தியோட வியூஸ் பாருங்க எவ்வளவு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி திமுகவை சார்ந்த நபர் ஒரு வலைதளத்துல பதிவு பண்ணிருக்கேன்.
ஏங்க இது வந்து தப்புங்க. இப்ப பராசக்தி படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. முழுக்க முழுக்க திமுக சப்போர்ட்டரான அது ஒரு ஃபிலிமு.
ஆமா,
ஆனா வந்து போர்டு வந்து திமுக சப்போர்ட்டர் ஃபிலிம்லாம் பார்க்காது, அது ஒரு ஃபிலிமை தான் பார்க்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க.
நான் எப்படி பார்த்தா அதுக்கு தான் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கணும்.
அது பிளஸ் பண்ணணும். ரூல்ஸ் என்னன்னா அது ஆ அது பண்ணணும்.
இப்ப இதுக்கு சரின்னு சொன்னா அதுக்கு தான் கண்டிப்பா வந்திருக்கணும்.
ஃபிலிமை தான் பார்ப்பாங்க. அந்த ஃபிலிம்ல இப்போ வரலாறு தப்பா சித்தரிக்கப்பட்டிருக்கா, இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனை மாத்தி சொல்றாங்களா, இது வந்து கரெக்டா தப்பான்றது அப்படிதான் பார்ப்பாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்க ரிஜெக்ட் பண்ணதை ரிவைசிங் கமிட்டி போய் அப்ரூவ் பண்ணலாம். ரிவைசிங் கமிட்டி சில சில விஷயம் சொல்லுவாங்க. எந்த படத்தையும் வந்து இந்த படத்தை ரிலீஸே பண்ணக்கூடாதுன்றது ரொம்ப ரேரு.
ம்
ரிவைசிங் கமிட்டி அப்ரூவல் கொடுத்துருவாங்க. சார் இந்த காட்சியெல்லாம் தூக்குங்க, இந்த பாகத்தை அப்படியே கட்டி எடுங்க, இதெல்லாம் தோக்கில் தூக்கி டியூரேஷனை குறைங்க, இந்த இதெல்லாம் மியூட் பண்ணுங்க, இதெல்லாம் ஓகே பண்ணி ஏ சர்டிஃபிகேட் ஓகேவா கையில் போடுங்க. இல்லை இல்லை நான் அதெல்லாம் வெட்ட மாட்டேன், வெட்டினாலும் எனக்கு ஏ சர்டிஃபிகேட் வேணும், யூஏ தான் வேணும்.
இல்ல, ஆனா ஃபைட் பண்ணுவாங்க, இந்த காட்சிகளை நீக்குனா இந்த நான் சொல்ல வர விஷயம் வந்து மாறி போகும்.
இதெல்லாம் இல்லை இல்லை அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நீக்கிறோம், ஆனால் ஏ ஒத்துக்க மாட்டோம், யூஏ தான் வேணும்னு சொல்லுவாங்க. யூஏ தேர்ட்டீன் பிளஸ் இல்லை சிக்ஸ்டீன் பிளஸ் தான் வேணும்னு சொல்லுவாங்க, இல்லை யூ தான் வேணும்னு சொன்னாங்கன்னா அப்போ உங்க கமிட்டிக்கும் அவங்களுக்கும் உடன்பாடு வரல, கமிட்டி தூக்கி ஓரம் வச்சு கோர்ட்டில் பார்த்துக்கன்றுவாங்க.
ஓ, இவ்வளவுதான் அங்க பவரே, அவ்வளவுதான்
இப்போ ரொம்ப சின்ன ப்ராசஸ் தாங்க. ஏசி நீங்கள் இந்த காட்சிகள்லாம் வெட்டி இந்த இந்த மியூட்லாம் பண்ணிட்டு இந்த பாடலோடைய தூக்கிட்டு இந்த ஆபாச காட்சிகளை தூக்கிட்டு இந்த ரத்தம் தெரிகிற காட்சிகள்லாம் தூக்கிடுங்க, உங்களுக்கு நாங்கள் ஏ சர்டிஃபிகேட்டோட சர்டிஃபிகேட் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் தூக்குறோங்க, ஆனால் ஏ போனால் என் வியாபாரம் பாதிக்க, நான் யூஏ வாங்கிக்கிறேன், சிக்ஸ்டீன் ப்ளஸ் வாங்கிக்கிறேன்னா அப்படி தர முடியாதுன்னு சொன்னோம்னா நீங்கள் யூஏ தான் வேணும் அப்படின்னா நீங்கள் கமிட்டி வந்து என்ன பண்ணுவோம், நீங்கள் யூஏ வாங்கினா நீங்கள் நான் எங்களுடைய ரிவர்சிங் கமிட்டி முடிக்குது, நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்கங்க.
சார். இந்த இடத்துல ஈஸியா ஒரு கேள்வி வருது சார். அப்ப வேண்டாதவங்களுடைய படங்களை வேணும்னே வந்து அவங்க ஏதாவது சர்டிபிகேட் போர்டு வந்து சொல்லிச்சு அப்படின்னா முக்கியமான காட்சிகள்லாம் எடுங்க, இதுல இருக்குன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்க எடுக்க சொன்னாங்கன்னா அப்ப அது மறுபடியும் கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க.
அப்படிலாம் பண்ணவே முடியாதுங்க.
ஏன்னா போனா லேட் ஆகும் அப்படின்றப்போ காம்ப்ரமைஸ் தானே வருவாங்க அப்படின்றது வருதே சார். அந்த அந்த பாதை தெரியுது.
அதாவது இல்லை, இது இஷ்யூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அரசியலுக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அந்த சினிமாவில் ஒரு காட்சி வருதுன்னா அது போர்டோடைய விதிமுறைக்கு உட்பட்ட காட்சினா அது போர்டு அனுமதிக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. சித்தான்னு ஒரு படம் வந்துச்சு. சித்தா படத்துல பார்த்தீங்கன்னா படம் நடுக்க வந்து சித்தார்த் வந்து டூ வீலர்ல போவார், ஹெல்மெட் போடாமே போவார், சிகரெட் பிடிச்சிக்கிட்டே போவார். படம் முழுக்க வரும். எல்லாம் வந்து சிகரெட் எங்கே வருதுன்னா டிஸ்கிளைம்ல வரும், புகைப்பிடித்தல் உடல்நிலை தீங்கானது.
தீங்கு அது இப்ப மேண்டேட்டரி ஆகி போச்சு.
இப்போ நீங்க வந்து நீங்க இப்போ வெளியில இருந்து ஒருத்தர் பார்க்குற போனா இந்த பார் எப்போ பார்த்தாலும் ஹெல்மெட் எல்லாம் போறான், censor board எப்படி தான் அதை அனுமதிச்சதோ, எப்போ பார்த்தாலும் இவன் சிகரெட் பிடிச்சிட்டே இருக்கான், censor board எப்படி தான் அனுமதிச்சதோ, ஹெல்மெட்டும் இல்லை இதுவும் இல்லை அப்படின்றது பொது பொதுமக்கள் பார்வை இருக்கும். போர்டு அது எப்படி பார்க்கணும்னா, ஒருத்தர் சிகரெட் பிடிச்சிட்டு போனா அந்த சீனை கட் பண்ணணும்னு போது விதிகள்ல இல்லை.
ஆஹ்
அதில் இந்த பாயிண்ட்டை புரிஞ்சுக்கங்க. ஹெல்மெட் போடணுன்றது விதி சட்டம். ஆனா ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும், அப்படி இல்லைன்னா அந்த காட்சியை தூக்கணும், காட்சி படமாக்கப்படும், இந்த இந்த ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டணும் அப்படின்றத இந்த போர்டுல வந்து இந்த விதிகளில அது இருக்கு.
அப்படிதான் காட்சி படமாக்கப்படணும்.
ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டினா இந்த காட்சியை தூக்கணும்னு அந்த விதிகள்ல இருந்தாதான் அதை போர்டு தொட முடியும். இல்லாட்டி அதை அலோவ் பண்ணி தான் ஆகணும்.
புரியுது,
அப்படி பார்த்தா நீங்க குடிக்கிற காட்சி எல்லாத்தையும் எப்படி அலோவ் பண்றாங்க?
கரெக்ட்.
ஊசி எடுத்து குத்துறான், போதை மருந்து உடல்நலுக்கு தீங்கான்னு டிஸ்கிளைமர் போடுறோம். ஊசி எப்படி தட்டணும், இப்படி தட்டுறான், அந்த ஊசி எடுக்கிறான், ஏத்துறான், அது ஃபுல்லா தண்ணி வருது, அதை இதை வச்சு கட்டுறான், இப்படி இவ்வளோ ஷார்ட்டா போடுறான்.
ஒரு செயல்முறை விளக்கமே செயல்முறை விளக்கமே கொடுக்குறாங்க.
ஆமா, வாரணாயிரத்துல சூர்யா பொண்ணுவார், நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது நீங்க கேட்கலாம், இதெல்லாம் எப்படி ஆனா இதெல்லாம் நீக்கணும்னு போர்டுல இல்லை, அதுக்குன்னு ஒரு விதிகள் இருக்கு. அந்த விதிக்கு உட்பட்டு தான் அவங்க செயல்பட முடியும்.
ஓகே ஓகே
அவங்க கேட்பாங்க, இப்ப நான் ஒரு டேரக்டரா இருந்தா கேட்பேன், போர்டை காட்டுங்க, சிகரெட் பிடிக்கிற காட்சியில் இருக்கிற கேட்பாங்க, காட்டு.
எங்க இருக்கு?
அப்ப என்ன பண்ணும் போர்டு?
ஓ, அப்ப எடுத்தோம் கொத்தோம்னு அவங்க நடவடிக்கை எடுத்துட
பண்ணவே முடியாது, யாராலையும் பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது. இப்ப கூலி படத்துக்கு போய் சன் டிவி போச்சே உயர் நீதிமன்றத்துக்கு, என்ன ஆச்சு? அது என்ன ஆச்சுன்னே தெரியல. கேஸ் ஃபைல் ஆனதோடு சரி, அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்னே தெரியல. ஏன்னா தூக்கி அடிச்சிருவான். ஏன்னா நீ சாப்பா கையெழுத்து போட்டு குத்துருக்க, சீல் வச்சு குத்துருக்க, நான் வந்து ஏ சர்டிஃபிகேட் ஏத்துக்கிறேன், முடிஞ்சு போச்சு.
ரெக்கார்டு இல்ல.
கேட்டா ஜட்ஜி தூக்கி அடிப்பாரு, யோ கையெழுத்து போட்டு வந்துட்டு இப்ப நம்ம படம் ஓடி இருபது நாள் கழிச்சு யூஏவன் காமெடி பண்றேன். அவனுக்கு எதனா கோர்ட்டை கொஞ்சம் எதனா தாஜா பண்ணி சர்டிஃபிகேட்டை வாங்கி எஃப்எம்எஸ்ல கொண்டு போய் எதனா ஓட்டலாம், சிங்கப்பூர் மலேசியாலாம் அதிக விலை விற்கலாம்னு நினைச்சாங்க, அது முடியாது. அப்ப இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிகள் அப்படியே censor board க்கு பொருந்துனா பொருந்தாது. போர்டுக்கும் சில விதிகள் இருக்கும்,
புரியுது. jananayagan திரைப்படத்துல இடம்பெற்ற சில காட்சிகள் பழைய சிவாஜி எம்ஜிஆர் எம்ஜிஆர் சிவாஜி படத்தினுடைய காட்சிகளை இமிட்டேட் பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயமும், அதை அங்க இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ஸ் இதுக்கான அப்ரூவல் நீங்க சம்பந்தப்பட்ட படத்து தயாரிப்பாளர்கள்ட்ட வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும், அவங்க பாத்தீங்கன்னா விஜயா வாகினி ஸ்டுடியோ தான் அந்த படத்தை தயாரிச்சாங்க அப்படின்னால அங்க போயிருக்காங்க அப்படின்னா அவங்க சும்மா நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் அவங்க கொடுக்க மாட்டாங்க, ஸோ அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தாகணும், இந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான நபர் பதிவு பண்ணியிருக்காரு.
இருக்கலாம். அது வந்து பேமெண்ட் இஷ்யூல இல்ல, பேமெண்ட் இஷ்யூ இல்லைங்க, பேமெண்ட் இஷ்யூல censor board தலையிடாது.
இதுல உண்மை இருக்கா?
நீங்க ஒரு படம் ஒரு காட்சி வைக்கிறீங்க, அதுல இளையராஜா பாட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க. திடீர் இப்போ ஒரு ஒரு பாட்டு மாதிரி ஒரு ஒரு ரேடியோல ஒருத்தர் பாட்டு கேட்கறான், ஒரு டீக்கல்ல நிக்கிற மாதிரி ஒரு காட்சி வருது, ரேடியோல இளையராஜா பாட்டு ஓடுது, இளையராஜா பாட்டை ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை நோட் பண்ணிடுவோம்.
அவங்க என்ஓசி கொடுக்கணும்
இப்போ நீங்க வந்து எங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம் வரும், எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் பண்ணிப்பார், ஒருத்தர் கோழையா ஒருத்தர் வீரனா பண்ணிப்பாரு. அதுல வந்து எம்ஜிஆர் வந்து வீரமான எம்ஜிஆர் வந்து அந்த இடத்துல வரப்ப சாட்டை எடுத்து அடிப்பார். நான் அது வாலி எழுதியிருப்பார் அந்த பாட்டை, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைகள் படமாட்டார், எதிர்காலத்துல நான் வந்து முதலமைச்சர் ஆனா இதெல்லாம் பண்ணுவேன்றதை குறிப்பால் உணர்த்துற அந்த படம். அதை வந்து எஸ்பெஷலா வந்து விஜயவாணி ஸ்டுடியோஸோட அதிபர் இருக்க நாகிரெட்டி தான் தயாரிச்சிருந்தார். இந்த காட்சி அமைப்பை நீங்க அப்படியே வச்சிருந்தீங்கன்னா நீங்க அதற்கான நோ அப்ஜெக்ஷன் அவங்கள்ட்ட வந்து வாங்கணும். அதை வந்து நீங்க அப்லோட் பண்ணணும், அந்த சர்டிஃபிகேட்ல நீங்க அப்லோட் பண்ணணும்.
சார். பாக்குறவங்களுக்கு தெரியுமா சார்? இப்போ இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி
இல்ல இல்ல பாக்குறவங்களுக்கு தெரியணுன்ற சப்ஜெக்ட் இல்ல. என் கா என்னுடைய காட்சியை இந்த மாதிரி வச்சிருக்காங்க, எனக்கான இழப்பீடை தராம censor board அனுமதிச்சுன்னு சொல்லி அவங்க அப்ஜெக்ட் பண்ணுவாங்க.
ஓ ஓகே, இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாது.
இல்லைன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது வந்து
சரி, இது தெரியாம புகார் வராம அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா,
எப்படி புகார் வர அப்புறம் கொடுத்தா ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க, அப்ஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது,
அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா அது செல்லாது
ஏ செல்லாது. அவன் அப்படி கிடையாதுங்க, இவங்களே மென்ஷன் பண்ணிடுவாங்க, நீங்களே சொல்லிடுவாங்க, சார் இந்த காட்சி அப்படியே இருக்கு, இதுக்கு நீங்க அப்ரூவ் வாங்கன்னு இவங்களே ப்ரிகாஷன் வந்துருவாங்க.
சார். நான் என்ன கேள்வி கேட்கறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருந்து திரைப்படங்கள் வந்துருச்சு. இப்ப அப்ப இருந்து வந்த படங்களை எல்லா படங்களும் பார்த்து பார்த்திருந்தா தானே இப்ப வந்த படத்துல முந்தைய படங்களுடைய காட்சி இருக்கான்றது அவங்களுக்கு மெமரிக்கு தெரியும். அப்படி பார்த்திருந்தாலுமே அந்த அளவுக்கு தெரியுமா நமக்குன்றது ஒரு கேள்வியா இருக்குல்ல.
இல்ல இல்ல நீங்க அப்படி இதை எடுத்துக்கூடாதுங்க.
அது போர்டில் பார்க்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா படத்தையோட ஸ்ட்ராட்டஜி ஒரு ஐம்பது வருஷத்துக்கான படங்கள் பார்க்குற திறனும் அந்த அந்த ஒரு எல்லா குவாலிட்டியும் அவங்கள்ட்ட இருக்கும்.
இருக்கும்.
ஓகேவா? இந்த காட்சி இப்படி வச்சிருக்கீங்க, இந்த காட்சி ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. இல்லை சார் இந்த லீடு இங்கே இருக்கு சார், இதுக்காக வச்சிருக்கோம். ரைட்டு. அப்போ இதை வந்து கொஞ்சம் நீங்கள் ஜிம்மிக் பண்ணி கொஞ்சம் மாற்றிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. எக்ஸாக்டா அப்படியே வச்சுக்கணும் வைங்க, கொஞ்சம் கொஞ்சம் மாத்துறீங்கன்னா ஆமா ஆமா.
அதே கலர் பேண்ட், அதே பேக்ரவுண்டு, அது மாதிரி
அது வந்து இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து பெருமையோட நான் விஜயவாணி ஸ்டுடியோத்துல வெங்கடாச்சலம் வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறாரு, எங்களுக்கு எதுவுமே வேணாம்னு சொல்றாருன்னா பிரச்சனை கிடையாது.
இல்ல, அப்பயும் அவங்க என்ஓசி கொடுக்கணும்ல.
இல்ல இல்ல பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னன்னா இவங்க போர்டு வந்து அதை ஒத்துக்காது. போர்டு வந்து என்ன நினைக்க, கமிட்டி என்ன நினைக்குன்னா, இந்த காட்சி இப்படியே வருது, இது நாளை பின்னாடி நம்ம கமிட்டி யாருன்னா கேள்வி கேட்பாங்க, அதனால நீங்க நோ அப்ஜெக்ஷன் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க, முடிச்சிட்டாங்க.
இப்ப அதுதான் சார் அங்க சொல்லிருக்காங்க, அந்த காட்சி இந்த படத்துல வரக்கூடிய காட்சியை போல இருக்கு, அது சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்கிட்ட நீங்க என்ஓசி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் சொல்றது.
ஆமா ஆமா, அது வந்து உண்மையா கிடையாது. ஆனா அப்படி வந்தா அப்படி கண்டிப்பா நீங்க அப்ரூவல் கொடுக்கணும். இளையராஜா சம்பந்தப்பட்ட பாடலையோ மற்ற பாடலாசிரியருடைய பாடல் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அது அந்த பாடலுக்கான உரிமையை யார் வச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வேணும். நீங்கள் வந்து நாய் பூனை அந்த மாதிரி நடிக்க வச்சிருந்தீங்கன்னா விலங்குகளுடைய வாடின்னு சொல்லி பூனால இருக்கு, பூனால இருக்கு, அங்க போயிட்டு இந்த காட்சி ஓட்டி காட்சி அவங்கள்ட்ட அப்ரூவ் வாங்கிட்டு வரணும்.
ப்ளூ கிராஸ்ல
அதனால இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மோஸ்ட்லி அங்க போகக்கூடாதுன்னு சொல்லி கிராஃபிக்ஸ்லேயே இது பண்ணிட்டுவாங்க, சீல சிஜின்னு போட்டுருவாங்க. ஒரு நாய் வர மாதிரி ஒரு பாம்பு வர மாதிரி இருந்தா, இப்ப பாம்பு வர மாதிரி நீங்க ஒரு படம் எடுத்தீங்கன்னா இந்த பா இந்த இந்த படத்தில் இந்த விலங்குகளும் எந்த பறவைகளும் எந்த உயிர்களும் துன்புறுத்தப்படவில்லைன்னு சொல்லி டிஸ்கிளைமர் போட்டுட்டு நீங்க ரியலா ஒரு மெயின் கேரக்டர்ல ஒரு நாய் நடிக்குது நடிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
துன்புறுத்தப்படவில்லை, டிஸ்க்ளைமர் போட்டுருவாங்க,
அப்போ நீங்க கண்டிப்பா பூனால போயிட்டு அந்த இந்த படத்தை போட்டு காமிச்சு, இந்த நாயை நாங்கள் இப்படி வளர்த்தோம், இந்த நாய்க்கு வந்து நாங்கள் நல்ல குளிர்சாதன வசதி கொடுத்தோம், ட்ரைனிங் கொடுத்தோம், அந்த நாயை நாங்கள் வந்து நல்லா பாதுகாத்துட்டோம், எந்த இடத்துல இந்த நாயை நாங்கள் துன்புறுத்தலை, அதுக்கு வேண்டிய சாப்பாடு கொடுத்தோம், நம்ம சொல் பேச்சைக்காக வச்சோம்.
ட்ரைனிங் கொடுத்தோம்.
ஏன்னா எந்த விலங்கையிலும் துன்புறுத்தக்கூடாதுன்றது ஒரு அப்ஜெக்ட் அது, சரிங்களா? இதெல்லாம் வந்து போர்டில் கமிட்டியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள். இப்போ நீங்க சொல்ற மாதிரி இது ஜனநாயகன்ல வந்து புகார் வந்தது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி ஒருத்தங்க கேட்டாலும் அவங்க போய் நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும், அதுல மாற்றே கிடையாது. நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும். அந்த காட்சி அப்படியே வச்சிருந்தாங்கன்னா வாங்கணும். இப்போ நீங்க பிரபுதேவா படம் ஒன்று பார்த்துருப்பீங்க, எந்த படம்னா வில்லு படம் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து அன்பே வேலை வந்து குளிருது குளிருதுன்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லுவார். அது அப்படியே இந்த சைடு எம்ஜிஆர் சரோஜா தேவியும் பண்ணுவாங்க, இந்த சைடு விஜயும் நயன்தாராவும் பண்ணுவாங்க. அதற்கு வந்து இது நாளைக்கு பின்ன எதனா ஒரு ஏவிஎம் கேவிஎம் நம்மள்ட்ட கேட்க போறாங்கன்னு சொல்லி நோ அப்ஜெக்ஷன் கேட்பாங்க. அது வந்து பெருந்தன்மையோட நம்மளுடைய காட்சியை திருப்பி வைக்கிறாங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. பெரிய பெரிய நிறுவனங்களே எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்க ஒரு லெட்டர் கொடுப்பீங்க, அடிச்சு பரவாயில்ல என்னுடைய காட்சிகளை நீங்க உபயோகப்படுத்த நாங்கள் சம்மதிக்கணும்னு கொடுத்துருவாங்க. அதுல எந்த இஷ்யூவும் கிடையாது. இப்போ ஞாயிறு அடியில போய் அவங்க முடிய முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மேனேஜ்மெண்ட்ல போய் கேட்டால் உடனே அப்ஜெக்ஷன் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. இளையராஜா பாடல்கள் மட்டும் தான் நீங்க பிரச்சனையாகுது. அதற்கான ராயல்ட்டி எனக்கு கொடுங்க அப்படின்றத அவர் அப்ஜெக்ட் பண்றதா கேள்விப்படுறது எந்த உண்மைன்னு தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து நிர்வாக ரீதியான இருக்கக்கூடிய பேப்பர்ஸ். மற்றபடி வந்து காட்சி வந்து புகார் மனுவில் வந்து இந்த காட்சியை நீங்க வெளியிட்ட பிறகு எப்படி வந்து கமிட்டி இதை வெளியிட்டீங்கன்னு ஒரு கேள்வி வருன்றதுனால தான் அந்த புகாரை அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. அது வந்து அது வந்து அந்த விதிகளுக்கு உட்பட்ட, நான் சொல்றேன் அதெல்லாம் அவங்களுக்குனான அதிகாரம், அவங்களுக்கான விதிகளுக்கு உட்பட்டது. இப்போ உங்க அவசரத்துக்கு நான் பத்தாம் தேதி ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டேன், எனக்கு உடனே சென்சார் பண்ணா பண்ணவே முடியாது.
ஏன்னா டைம் கொடுப்பாங்க, இந்தந்த நாளுக்கு இந்தந்த படம் பார்க்க போகிறோம், இந்தந்த பேர் பார்ப்பாங்க.
இல்ல, இப்போ ஒரு ரிலீஸ் டேட்டுக்கு முன்னாடி எப்படின்னா, இப்போ படத்தை இத்தனை நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும், நாங்க இவ்வளவு நாளைக்குள்ள சர்டிபிகேட் கொடுத்துறோம் அப்படின்ற நாம்ஸ் இருக்கா இல்லையா?
ஒன் ஒன் மந்த் ஒன் மந்த் இருக்கு, ஒன் மந்த் முன்னாடி கொடுக்கணும்.
அப்போ ஒன் மந்த்துக்கு முன்னாடி இவங்க போயிட்டாங்கல்ல,
கொடுத்துட்டாங்க. ஆமா கொடுத்துட்டாங்க. அது ப்ராசஸ். அவங்க அவங்க வந்து டேப்லெட் காலம் பண்ணி தானே பண்ணுவாங்க. அந்தந்த டேப்லெட் காலத்துல இந்த டைம் தான் கமிட்டி பார்ப்போம். நீங்க கொடுத்த உடனே மறுநாள்லாம் பார்க்க உங்க முன்னாடி வந்த படங்கள்லாம் இருக்கும்லங்க. எம்ப்ளாயிஸ் கம்மி தானேங்க. இப்போ நூறு படம் வருது, நூறு படத்துல யார் ப்ரிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க அந்த படி தான் வரும் ஸ்டெப்ஸ். முந்தா நாலு நாள் முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்தாரா அவன் படம் ஃபர்ஸ்ட் வரும். அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் ரெண்டு, அது சின்ன படம் பெரிய படம், அது கூட நீங்க censor board சார்பாக ஆஜர் வக்கீல சொல்லியிருக்காரு, இது சின்ன படம் பெரிய படம், இது ரஜினி படம் கமல் படம், அதெல்லாம் யாருக்கும் தேவையில்லைங்க.
இண்டெக்ஸ் வைஸ் தான் வரும்,
விதிகளுக்கு உட்பட்டு எங்களை அதிகாரத்துக்கு உட்பட்டு என்னவோ அதுதான் நாங்கள் பண்ண முடியும். இது ஒரு கமல் படம் உடனே படங்கள்லாம் பண்ண முடியாது. இது ரஜினி படம் ஒண்ணு. அது இல்லாம அங்க படம் பார்க்க போற எங்களை மாதிரி ஆட்களுக்கு யார் படம் என்ன படம்னு டைட்டில் வந்தாதான் எங்களுக்கே தெரியும்.
தெரியும்,
எங்க செல்போன்லாம் அணைக்க வைக்கப்பட்டுரும். நாங்க தான் பார்த்துருக்கோம். வெளியில வந்து நாங்க இந்த படத்தை பார்த்தோம், இந்த படத்துக்கு இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தோம்னு போர்டில் இருக்கவங்க ஒருத்தன் கூட சொல்ல மாட்டான். இப்ப நான் தான் பொது வெளியில சென்சார் போர்டை பத்தி பேசிட்டு இருக்கேன் தவிர censor board மெம்பர்ஸ் எனக்கு தெரிஞ்சு பொது வெளியில யாருன்னா பேசினாங்களா எனக்கு தெரியாது. எஸ் we sir பேசியிருக்காரு, அதோட நான் தான் பேசுறேன், வேற யாருமே பேச மாட்டாங்க. இதனால வரைக்கும் நான் இந்த படம் பார்த்தேன்னு இது வரையும் என் மனைவி கிட்ட நான் சொன்னது கிடையாது. நான் பெரிய பெரிய படம் பார்த்தாலும் தெரியாம இருப்போம். அது எங்களுக்குள்ளான ஒரு கட்டு கொள்ளக்கூடாது, அது ஒரு கட்டுப்பாடு, ஒரு கண்ணியம், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
சொல்லக்கூடாது.
jananayagan வந்து சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய கமிட்டிக்கு ஆப்டா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அது அப்ரூவ் ஆகும். கமிட்டி கேட்குற பேப்பர்ஸை ஜனநாயகத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் கொடுக்கணும். கமிட்டி என்னென்ன சொல்லுதோ அதெல்லாம் கட் பண்றதுக்கு ஜனநாயகத்தினுடைய டைரக்டரும் தயாரிப்பாளரும் தயாரா இருக்கணும். புகார் வந்ததுன்னா அந்த புகாரத்துக்கு மாந்திரமான என்ன பதிலோ அது வந்து அவங்களுக்கு பண்ணா மட்டும்தான் அது வெளியில வரும். அது நீங்க ப்ரெஷர் பண்றதுனால அது நடக்கவே நடக்காது.
சார், இப்ப நீங்க தயாரிப்பாளர் அப்படிங்கிறதையும் தாண்டி அரசியல் விமர்சகர் அப்படிங்கிறதையும் தாண்டி பாஜகவிலையும் இருக்கீங்க, அந்த கொள்கையில் ஆதரிக்க. இப்ப என்னன்னா, டிவிகேவினுடைய ஆதரவு, டிவிகே என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறதுக்கான நிர்பந்தம் கொடுப்பதற்காக பாஜக எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இது ஏன் பார்க்கக்கூடாது?
இது வந்து இது வந்து எப்படின்னா, நீங்க முதல்ல பேசிக்காக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நீங்க படம் பார்க்குறவங்க எல்லாருமே பாஜக சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதில் தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் பேர் இருப்பாங்க. எயிட்டி பர்சன்ட் பேர் வந்து பத்திரிகையாளர் இருப்பாங்க, ரிட்டையர்ட் லாயர்ஸ் இருப்பாங்க, ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் இருப்பாங்க, பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, தலைமை ஆசிரியர் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க. எல்லா தரப்பு மக்களும் அங்கே இருப்பாங்க. ஒரு போர்டில் குறிப்பிட்ட நபர் இருக்கவே மாட்டாங்க, வெவ்வேறு இதுலேருந்து இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அவங்க செயல்படவே முடியாது. இந்த படம் பார்க்குறவங்க நாலு பேர் தனக்கான அப்ஜெக்ஷனை தான் கொடுப்பாங்க. அந்த அப்ஜெக்ஷன் வந்து பெரும்பான்மையானால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அங்கே பதிவாகும். இப்போ மூணு பேர் வந்து, இப்போ ஒருத்தர் ஏ கொடுக்குறாரு, மூணு பேர் யூஏ கொடுத்தா யூஏ தான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுதான் மெஜாரிட்டி அங்கே கொடுக்குறது. மூணு பேர் யூஏ, மூணு பேர் ஏ கொடுத்துட்டாங்க, ஒருத்தர் யூஏ கொடுக்கணுன்றாங்க, ஏ தான் கொடுப்பாங்க.
அதே மாதிரி அங்க ஆறு ஒன்று ஒரிஜினல் ஆஃபீஸர்
அந்த ஒரு நாலு பேரை சரி பண்ண முடியாதா சார்? அது வாய்ப்பு இல்லையா?
இல்ல, சரி பண்ணலாம், யாருன்னே தெரியாதுங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க.
இல்லை, இது நம்புற மாதிரி இருக்கா நீங்க சொல்ற பதில்ன்றது வந்து?
இல்ல எப்படி சரி பண்ண முடியும் நீங்க சொல்றீங்க சொல்லுங்க. நீங்க உங்களோட இதுக்கு எப்படி சரி பண்ண முடியும் சொல்லுங்க.
சார் இப்போ இது கூட்டணி தேவைப்படுது அப்படின்றப்போ படம் கரெக்டா ரிலீஸ்க்கு வரும்போது இது எதனா ஒரு சிக்கல் பண்ணி விடுங்கப்பா, இதை வச்சு நம்ம பேசுவோம். டெல்லி போறாரு, கேஸ் விஷயமா போறாரு, எதனா ஒண்ணு இப்ப இது வந்து வெளி வரல அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையாகும்.
முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த படம் இந்த தேதிக்கு நீங்க வாங்க, அவ்வளவுதான் இன்ஃபர்மேஷனு. இந்த தேதிக்கு இந்த இடத்துல படம் பார்க்க வாங்க. அது என்ன படம், யார் படம், ஏது படம்னு யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்ல போனா ரிஜினல் ஆஃபீஸருக்கு ஆர்வக்கே தெரியாது. அங்க போய் ஃபைலை திறந்தாதான் தெரியும். அதுக்கு முன்னாடி உங்க செல்போன் எங்க இருக்கும்? அணைக்க அணைக்க வைக்கப்பட்டிருக்கும்.
சார், இன்கம் டாக்ஸ் ரைடு, அமலாக்கத்துறை ரைடு, இன்னும் பல விஷயங்கள் நடக்குது. அப்படி நடந்த போதும் அது த தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள்னு சொன்னாலுமே அது கடைசியில ஆளும் வர்க்கத்தோட சம்மதப்படுத்தி அவங்களுடைய தேவைக்காக வைக்கப்படுதுன்ற மாதிரி சொல்லப்படுது இல்லையா?
அது இவங்க சொல்றதுதாங்க. அதுதான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். வெளியில இருந்து நீங்க யார் வேணா என்ன வேணா சொல்லிக்கலாங்க. அதுதான் உங்களுக்கு இந்த ஹெல்மெட் உதாரணம், குடிக்கிற உதாரணம் சொல்லுவாங்க. சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை பிரதிபலிக்கிறதாங்க படம்.
ஸோ அந்த மாதிரி நடந்துன்னா டைரக்டர் வந்து ஃபைட் பண்ணுவாரு. எதுவுமே நாம்ஸ்ல இல்லாதப்போ நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க என்ன மேனிபுலேட் பண்றீங்க, டம்ப் பண்றீங்கன்ற மாதிரி அவர் கேட்பார்
டேரக்ட் ஃபைன் பண்ணுவாரு. நாம் சில பேர் நீங்க எப்படி அப்ஜெக்ட் பண்ணுவாரு? ஆமா ஆமா. இப்ப இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு படத்தினுடைய காட்சி நீங்க வைக்கிறதுனால சென்சார் போர்டுக்கு ஒன்றும் ஆயிட போதில்ல. ஏன் அவங்க நோ அப்ஜெக்ஷன் கேட்கறாங்க? நாளைக்கு போர்டு எப்படி அனுமதிச்சுன்னு போர்டு கிட்ட கேஸ் கேஸ் வைப்பாங்க. என்னுடைய படக்காட்சியை இதுல நீங்க யூஸ் பண்றதுக்கு நீங்க எப்படி அனுமதிச்சீங்க? ஏன்னா censor board அனுமதிச்சுன்னா ஆத்தரைஸ்டு, முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேல பேசவே முடியாது யாருமே, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். போர்டு அனுமதிச்சுன்னா முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நீங்க வேலையே கிடையாது. அப்ப கண்ணில் விளக்கண ஊத்தி தான் பார்ப்பாங்க ஒரு ஒரு விஷயத்துக்கும். அதுவும் அவர்களுடைய அதிகாரத்துக்கும் அவர்களுடைய விதிகளுக்கும் ஏற்ற மாதிரி தான் மேட்ச் பண்ணுவாங்க தவிர, எவனோ ஒருத்தவங்க வந்து ப்ரெஷர் பண்றான், உள்ள இருக்கவன் ப்ரெஷர் பண்றான், டைரக்டர் பெரிய ஆளு, அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது, வேலையே கிடையாது அதுக்கெல்லாம். இது இது வேணும், இது இருந்தா பண்ணுவோம், இல்லைன்னா எடுத்துன்னு போயிடு. உனக்கு என் மேல ஒத்துக்கல, ரிவர்ஸ் கமிட்டி போ, ரிவர்ஸ் கமிட்டி உனக்கு சென்ஸ் உனக்கு வந்து ஒத்து வரலையா, கோர்ட்ல போய் பார்த்துக்க, முடிஞ்சிருச்சு.
கோர்ட்டு. இப்ப என்ன சார், குறிப்பிட்ட தேதியில jananayagan ரிலீஸ் ஆகுமா?
இல்லை அது எனக்கு தெரியல. புகா இப்போ என்ன கோர்ட்டில் போயிடுச்சு, இதை பற்றி பொதுவில் பேச முடியாது. கோர்ட்டில் கோர்ட் கோர்ட்டுக்கு போயிடுச்சு, கோர்ட்டில் வந்து கேட்டாங்க.
கோர்ட்டுக்கு போயிடுச்சா?
இப்போ வந்து இப்போ படம் யாருமே பார்க்கல, அதுக்குள்ளேயும் புகார் வந்தா இவங்க சொல்றாங்கன்றப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ரிவர்சி கமிட்டி போயிருக்குங்க, யூஏ கொடுத்துருக்கோம், அதுக்குள்ளேயும் புகார் வந்தனால அதை விசாரிச்சு கமிட்டி பார்க்கும்.
ஓ, இப்ப நீங்க சொன்ன தேர்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கு இப்போ.
ஆமா, புகார் வந்திருக்காங்க, அந்த புகார் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதனால ஸ்பெஷல் கமிட்டி பார்த்த பிறகுதான் முடிவு எடுக்கப்படும்.
ம்
அந்த ஸ்பெஷல் கமிட்டி எப்போ கூடும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அது மாதம் ஒரு தடவை தான் கூடும். இவங்க டைம் ஷெட்யூல்குள்ள அதை ப்ரெஷர் பண்ண மாட்டாங்க. மேபி வந்து வேற எதனா ப்ரெஷர் பண்ணி உடனே போட்டு பார்க்குறாங்களா, இல்லை அவங்க என்ன மாதிரி பண்ற டிசிஷன் எடுக்கிறாங்கிறது அவங்களோட டிசிஷன். ஆனால் jananayagan படம் வந்து சென்சார் ஆகிறதுக்கும் பாஜகவுக்கும் அழுத்தத்திற்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அதுக்கான ஒரு அமைப்பை அவங்க பண்றாங்க. அப்படிங்க பாஜக கையில இருந்தா சர்க்கார் படத்துல ஜிஎஸ்டியை கிழிச்சு கிழிச்சு தொங்க வர்றோம், எப்படி அனுமதிச்சாங்க? எப்படி அனுமதிச்சாங்க சொல்லுங்க? இல்ல ம மருத்துவமனை இலவசமாக்குங்கள், ஜிஎஸ்டியை குறைங்க, சிங்கப்பூர்ல ஜிஎஸ்டி வந்து இவ்வளவுதான், இங்கே ஜிஎஸ்டி ஜாஸ்தின்னு சொல்றானா இல்லை? எப்படி அனுமதிச்சாங்கன்னா டேரக்டர் ஃபைட் பண்ணுவார், சார் உங்க விதிகளை காட்டுங்க, ஜிஎஸ்டி பத்தி பேசக்கூடாதுன்னு இருக்கா? இல்ல, அப்ரூவ்டு.
பாயிண்ட்.
அப்ரூவ்டு, ஒண்ணுமே பண்ண முடியாது. இல்லை சார் இந்த காட்சி நீங்கள் எடுக்கணும், ஜிஎஸ்டி பற்றி பேசுறாரு, மத்திய அரசுக்கு எதிராக இருக்கு, நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் நாங்கள் சொல்லலாம். இந்த காட்சி ஜிஎஸ்டி காட்சியில மத்திய அரசுக்கு எதிராக பேசுற மாதிரி இருக்கு அப்படின்றத காட்டுங்க. இல்லை டிஸ்மிஸ்டு, அப்ரூவ் பண்ணு. புரியுதுங்களா?
புரியுது.
இதுதான் இதுதான் censor board. நீங்க வந்து படத்துக்கு இறையாண்மைக்கு எதிர்மா இருக்கு, அதுவா இருக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க ஆக்சுவலாக இவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்க. யூஏ யூஏ சிக்ஸ்டீன் பிளஸ்ஸா என்ன அப்ரூவ் பண்ணாங்க, யூஏ அப்ரூவ் பண்ண பிறகு புகார்கள் வருது. புகார்கள் வரப்ப அலர்ட் ஆகிறாங்க, இது ரிலீஸ் ஆகி போயிடுச்சு, நாளைக்கு ஏதோ ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
அப்போ ஒன்றும் பண்ண முடியாதனால அதுக்கு அதுக்கு முன்னாடி இவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டா எல்லாமே கோர்ட்டு படி தான் நடக்கும்.
சார், இப்ப இந்த இடத்துல இன்னொரு பார்வை, இப்ப பராசக்தியும் அடுத்த நாள் ரிலீஸ் ஆகுது. இப்ப பராசக்தியும் ஜனநாயகனும் ஃபைட்ன்றனால இதை டிலே பண்ணணும், இல்லைன்னா இதுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பராசக்தி டீமை சார்ந்தவர்களோ அல்லது வேற கட்சியை சார்ந்தவர்களோ ஏதாவது ஒரு புகார் எழுதி போடுறாங்க அப்படின்னா கூட அதையுமே நீங்க அதே
எல்லா புகாரையும் கன்சிடர் பண்ணுவாங்க. அது பராசக்திக்கு எதிராக வருது, ஜனநாயகத்துக்கு ஆதரவு புகார்னு வந்தா எடுக்கணுங்க.
புகார்னு வந்தா எடுத்துக்குவோம்.
ஜனநாயக நாட்டில் யார் வேணா புகார் கொடுக்கலாங்க. உங்களுக்கு ஏற்புடையாத விஷயத்த யார் வேணா பதிவு பண்ணலாம். அதெல்லாம் வந்து எப்படி கிடையாது. ஜனநாயக நாட்டில் யார் வேணா எந்த விஷயம் வேணா பண்ணலாம். அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடிய முடியாது. jananayagan படமும் பராசக்தி படமும் அங்க இருக்கக்கூடிய டைரக்டரும் censor board கமிட்டியும் கன்வைன்ஸ் ஆனாதான் ரிலீஸ் ஆகும். போர்டு கன்வைன்ஸ் ஆகலை, நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டீங்க. கோர்ட்ல இப்ப புகார் பண்ணணும்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சூப்பரான